அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நிமலன் நீலமேகம். இன்னைக்கு நான் இப்போ ஒரு ஒன்பது எலும்பு முறிவுகளை சந்தித்து வீல் சேரில் இருந்து மீண்டெழுந்து ஒரு உடற்பயிற்சி மையம் வச்சுருக்கிறேன். மிகப்பெரிய உடற்பயிற்சி மையம், ஒரு ஒர்க் அவுட் ஒண்டர்ஸ் ஃபவுண்டேஷன் சொல்லி ஒரு டீம் வச்சுருக்கிறேன். அதை வைத்து இப்போ அண்மையில் எட்டு உலக சாதனைகள் செய்திருக்கிறேன். எல்லா பள்ளி கல்லூரிகளுக்கும் போயிட்டு இலவசமாக இருக்கும் ஆரோக்கியத்தை சீர்குலைக்காம வாழ் நுட்பத்தை பற்றி போதிச்சுட்டு இருக்கிறேன். அடுத்த ஒவ்வொரு கட்டங்களை அப்படி நகர்ந்துட்டு இருக்கிறேன். அப்போ நான் எப்படி இருந்தேன், இந்த நிலைக்கு எப்படி வந்தேன், இதன் மூலம் நான் என்னுடைய வாழ்க்கை முறையின் மூலம் மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நான் என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன், அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நான் இங்கே திருப்பாச்சத்தின்னு ஒரு கிராமம் இருக்குது சிவகங்கையில். அங்கே ஒரு குக்கிராமம்னு சொல்லலாம், அங்கே தான் பிறந்தேன். என்னுடைய பள்ளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரே வகுப்பறையில் வந்து ஏழு கிளாஸ் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு சொல்லும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதான் முதலாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ், அப்படியே ஏழு கிளாஸ் வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. அந்த டீச்சர் வந்து ஒவ்வொரு கிளாஸாக படிப்பெடுக்க கிளாஸ் நடத்தும் போது, வகுப்பு நடத்தும் போது மற்றவங்கெல்லாம் உட்காந்துருந்தே தான் ஆகணும். அப்படி இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த குறைபாடு இருக்குது, இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்கிறதெல்லாம் இல்லை. என்னுடைய தேவை என்ன? இப்படியே இருக்கும்போது ஒரு நாள், அப்போல்லாம் டிவி வந்து ஊரில் ஒருத்தர் பணக்காரர் வீட்டில் தான் இருக்கும், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி. அதில் வந்து முகமது அலியினுடைய பாக்ஸிங் படம் ஒன்று போட்டாங்க. பார்த்தேன். எனக்கு எனக்கு பார்த்தோன்னே மிகப்பெரிய கவர்ச்சி ஒன்று வந்துச்சு. நான் வந்து மிகப்பெரிய பாக்ஸர் ஆகணும். அப்போ அதில் முதல் விஷயம் வந்து அவங்க இங்கிலீஷில் பேசுனாங்க. அப்போ இங்கிலீஷ் கற்றுக்கணும்.
பார்த்தேன், இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு வழிமுறைகள் இல்லை. அப்போல்லாம் பாடத்திட்டங்கள் வரலை. எல்லாட்டையுமே தேடி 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 போனால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியலை. நம்ம ஊரில் ஒருத்தர் இருந்தார். அப்போ இதில் அவர்கிட்ட போய் சில சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஆங்கிலம். எனக்கு தேடல் விடல், என்னைய எனக்கு ஜீரணிக்கவே முடியலை. நான் பாக்ஸர் ஆகணும், தேடி தேடி எல்லா இடத்துலையும் கேட்டுக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. இதெல்லாம் சாத்தியமாடா, நமக்கு இதெல்லாம் தேவையானதான் எல்லாரும் சொன்னாங்க. என்னுடைய தேடல், என்னுடைய எண்ணம் அதை நோக்கியே இருந்துச்சு. என்னுடைய எந்த நேரமும் அதை பற்றியே சிந்திச்சுட்டு இருந்தேன். எங்கள் சித்தப்பா இலங்கையில் இருக்கார். அவர் ஒரு பாக்ஸர். அவர் அடிக்கடி வருவார் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு. அவர்கிட்ட சொன்னேன் நான் என்னுடைய ஆவலை. கடைசியில் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அவங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணி என்னை இலங்கைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நான் இலங்கையில் திருகோணமலை என்ற ஊரில் தான் வளர்ந்தேன். அங்கே பாக்ஸிங் கற்றுக்கிட்டேன். முதலாவது வந்து கராத்தே, அதுக்கப்புறம் கிக் பாக்ஸிங், கடைசியில் பாக்ஸிங் கற்றுக்கிட்டேன். காலையில் நாலு மணிக்கு தான் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அப்போ நம்ம மூணு மூன்றரைக்கெல்லாம் எழும்பிட்டு இங்கேருந்து சைக்கிள் மிதித்து தான் போவேன். போயிட்டு எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஆசிரியருக்குரிய உப எல்லாமே பண்ணிவிட்டு ட்ரைனிங் ஆரம்பிப்பேன். ரொம்ப தீவிரமாக என்னை கவனிச்சார் என்னுடைய ஆசான், இவன் எந்தளவுக்கு ஆர்வமாக இருக்கிறான்னு சொல்லி நான் ரொம்ப என்னுடைய தீவிர ஆர்வத்தை அவர் காட்டினேன். என்னுடைய செய்கைகள் மூலம் அவர் காட்டினேன். அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டார். எனக்கு ரொம்ப அது தனிப்பட்ட முறையில் எனக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தார். நான் ஒரு நேஷனல் சாம்பியன் ஆகிற அளவுக்கு வந்தேன் குத்துச்சண்டையில். என்னுடைய அதாவது அதுக்கப்புறம் அங்கே ஏற்பட்ட சில முரண்பாடுகள், சில பிரச்சனைகள் காரணமாக, இன முரண்பாடுகள் காரணமாக அங்கேருந்து நம்ம பழையபடி நான் என்னுடைய பிறந்த பூமிக்கே வந்துட்டேன். இங்கே வந்து இங்கே சந்தர்ப்பங்கள் கிடைக்குமான்னு சொல்லி தேடினேன். நான் சரியான ஆளை சந்திக்கலைன்னு சொல்லலாம். மறுபடியும் சரி, என்னுடைய எண்ணம், நம்ம என்ன குறிக்கோள் வைக்கிறோமோ, இப்போ நம்ம திடீர்னு பஸ்ஸில் ஏறிடுறோம், கண்டக்டர் கேட்குறாரு நீங்கள் எங்கே போகணும்னு. நீங்களே சொல்லுங்கள் எங்கே போகலான்னு நம்ம கேட்க மாட்டோம். சரி, இப்படியே பஸ்ஸு போயிட்டு இருக்கட்டும், நான் சரியான இடம் வரும்போது இறங்குறோன்னு சொல்ல மாட்டோம். நான் இங்கே தான் போகிறத நம்ம உறுதியாக சொல்லுவோம். அவர் செய்ய அந்த பஸ் அங்கே போகலான்னா நம்ம டக்குன்னு இறங்கிடுவோம். இப்போ ஒரு சின்ன மறுபடி திரும்பி வரக்கூடிய ஒரு பயணத்திலேயே நம்ம இலக்கு ஒன்று இருக்கும்போது திரும்பி வர முடியாத, ரிவர்ஸ் கியர் கொடுக்காத ஒரு பயண வாழ்க்கை பயணத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல இலக்கு இருக்கணும். அப்போ அந்த இலக்கு என்னைய விடலை, அதை நோக்கி போயிட்டே இருந்துச்சு. அந்த எண்ணம் போல் வாழ்க்கை, அந்த எண்ணம் என்னைய தூண்டிக்கிட்டே இருந்துச்சு. நான் இங்கேருந்து ஐஎல்டிஎஸ் முடிச்சுட்டு லண்டன் நாட்டுக்கு போனேன். அங்கே போயிட்டு அங்கே போயிட்டும் தேட ஆரம்பித்தேன். பாக்ஸை படிச்சுக்கிட்டேன், பார்ட் டைம் வேலை செஞ்சேன். அப்புறம் எனக்கு ஒருத்தருடைய அறிமுகம் கிடைச்சி, அது மூலம் ப்ரொஃபஷனல் ஃபைட்டிங் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது தொழில்முறை குத்துச்சண்டை வீரராக மாறினேன். தாய்லாந்து, சிங்கப்பூர், ஹாங்காங், மக்காவ் இந்த மாதிரி நாட்டுகளெல்லாம் போய் ஃபைட் பண்ணேன். கடைசியில் எனக்கு சர்வதேச போட்டியில் விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. மறுபடியும் ஊருக்கு வந்து உறவுகளெல்லாம் சந்திச்சுட்டு திருச்சி விமான நிலையம் நோக்கி போயிட்டு இருக்கும்போது எனக்கு முன்னாடி வந்த லாரி டிரைவர் தூங்கிட்டார். திடீர்னு வந்து என்னுடைய காரில் மோதி விபத்துக்குள்ளாயிட்டேன். எனக்கு சுயநினைவு இல்லாமல் போயிடுச்சு. பதினோரு நாள் சுயநினைவு இல்லாமல் இருந்தேன். எலும்பி பார்க்கும்போது என்னுடைய உடம்புல வந்து ஒம்பது இடங்களில் மிகப்பெரிய எலும்பு முறிவு, இரண்டு இடங்களில் மூட்டு இடமா இருந்துச்சு. அப்போ டிஸ்லொகேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்னால் ஜீரணிக்கவே முடியாமல் இருந்துச்சு. எங்கே போயிட்டு இருந்தேன், சர்வதேச போட்டிகள், அதனூடான கனவுகள் எல்லாமே டாக்டர் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு இங்கே முறிஞ்சிருச்சு, இங்கே முறிஞ்சிருச்சு, ஒம்பது இடங்கள் முறிஞ்சிருச்சுன்னு சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கையினுடைய கனவு கதவு எல்லாமே அவர் மூடுற மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கும் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்டேன், என்னுடைய முள்ளந்தண்டில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கான்னு கேட்டேன். இல்லைன்னு சொன்னாங்க. என்னதான் அவங்க என்னுடைய வாழ்க்கையினுடைய கனவு கதவுல மூணு நாள் என்னுடைய நம்பிக்கை தன்னம்பிக்கையை வச்சு அத்தனை கதவுகளையும் திறப்பேன்னு சொல்லி அங்கே வச்சு நான் முடிவெடுத்தேன். அங்கே வச்சு என்னுடைய எண்ணங்களை மறுபடி புதுப்பிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் இங்கேருந்து வெளியே வரணும், மறுபடி எல்லா டிவி பேப்பர்லையும் வரணும், பெரிய ஒரு அணியை உருவாக்கணும், என்னுடைய வாழ்க்கையின் மூலம் ஒரு முன்னுதாரணமாக நான் விளங்கணும், ஒரு வாழும் கலையை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், மாணவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், உத்வேகமாக இருக்கணும், ஒரு உடற்பயிற்சி மையம் அமைக்கணும், உலக சாதனையை படைக்கணும்னு நினச்சேன். எப்போ நினச்சேன்? கட்டில் மருத்துவமனையில் ஒன்பது ஃப்ராக்சரோட இருக்கும்போது நினச்சேன். மருத்துவர் சொன்ன கடைசி தகவல், நம்ம டாக்டரு, நீங்கள் இனிமேல் வீல் சேரில் தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், நீங்கள் அப்படி தான் நீங்கள் வாழ வேண்டி வரும்னு சொல்லி. அது அவருடைய அனுபவம், என்னுடைய அனுபவம் அது இல்லை. நான் ஒரு பாக்ஸராக இருந்தேன், யோகா பண்ணியிருக்கிறேன், செல்ஃப் டிஃபென்ஸ், என்னுடைய மனம் என்ன ஓட்டம், அதெல்லாம் வீல் சேரில் என்னை வாழ விடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வெளியில் வந்தேன், என்னுடைய அண்ணன் என்னை கூப்பிட்டு நல்லா ஆதரித்தார். என்னுடைய தம்பி நிறைய உதவி செஞ்சாங்க. என்னை ஒரு அறையில் வச்சு எனக்கு லக்ஸரி லைஃப்பை கொடுத்தாங்க. நான் யோசித்தேன், இந்த வாழ்க்கையில் இருந்தேன்னா இது எனக்கு பழகிரும், நான் காணாமல் போயிடுவேன். அப்போ இப்போ எங்கள் நாங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறோம், அவங்க எங்களுக்கு நல்ல அடைக்கலம் கொடுத்து நல்லா வரவேற்றாங்கன்னு சொன்னால் சொந்தமாக ஒரு வீடு கட்டணுன்ற அபிப்பிராயமே இல்லாமல் போயிடும். அதனால் மொதல் நாங்கள் அங்கேருந்து வெளியேறணும்னு முடிவு பண்ணேன். தனியாக வெளியில் வந்து ஒரு லாட்ஜில் தங்குனேன்னா, அப்போ முதலாம் மாதம் பணம் மட்டும்தான் கொண்டு வந்தேன். ஏன்னு சொன்னால் அடுத்த மாதத்துக்கு அப்போ தான் நான் தொழில் செய்ய வேண்டி வரும். தேடினேன், அடுத்த மாதம் நான் வேலை செஞ்சால் தான் லாட்ஜ் பணம் கட்டலாம். டோனர் ரீஃபில் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் வேலை செஞ்சேன். நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபார்மசி, அதாவது ஒரு கிளினிக்கில் போய் ஃபார்மசிஸ்ட்டாக வேலை செஞ்சேன். அந்த அங்கே இருக்கிற எல்லா வேலையுமே நானே எடுத்து நானே பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எங்களுடைய மனது அடுத்தவருடைய உதவியை தேடும். எப்போ நாம் தேடும் உதவி கிடைக்குதோ அன்றைக்கி நாங்கள் அந்த பிரச்சனையை வென்றலாம். ஆனால் எங்களுடைய தனித்திறமை காணாமல் போயிடும். எப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதோ மனம் அடுத்தவருடைய உதவியை தேடுனா கூட அதை தவிர்த்துட்டு, உதவி கிடைச்சா அதை தவிர்த்துட்டு எப்போ நாங்கள் அந்த பிரச்சனையை தனியாக சந்தித்து வெற்றியடைந்து வெளியே வரோமோ அன்னைக்கு தான் எங்களுடைய தனித்திறமையை நாங்கள் அடையாளம் காணலாம். அதனால் நான் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தனியாக சந்தித்தேன். பிரச்சனை இல்லை, பிரச்சனைன்ற வார்த்தையே கிடையாது. எங்களுக்கு சமாளிக்க தெரியும்னு சொன்னால், சமாளிக்க தெரியும்னா அது பிரச்சனையே கிடையாது. விஷயம் என்ன, எங்களுக்கு சமாளிக்க தெரியுமா இல்லையா? இப்போ எல்லா பிரச்சனைக்கும் வந்த சவால், பிரச்சனை இல்லை, சவாலை அதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். அதெல்லாம் அதுலேருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டு வெளியில் வந்தேன். மக்களுக்கு நான் அந்த கண்ட கனவு மாதிரி, அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இமேஜினேஷன் நிறைய பண்ணேன். கனவுகளை கண்ணேன் புதுசு புதுசாக. அந்த கனவெல்லாம் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிச்சிச்சு. எல்லா டிவிலையும் வந்தேன், எல்லா பேப்பர்களையும் வந்தேன். தொண்ணூற்றி ரெண்டு பள்ளி கல்லூரிகளுக்கு போயிட்டு இலவசமான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பண்ணேன். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நான் இப்படிப்பட்ட ஒரு ஆள், நானே இந்த கண்டிஷன் இருந்தால் கூட நானே என்னுடைய சொந்த பணத்தில் பஸ் பிடிச்சி போயிட்டு என்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் நானே உணவு வாங்கி கொடுத்து இலவசமான விழிப்புணர்வு பண்ணுறேன், சம்பளம் கொடுக்குறேன் எல்லாருக்குமே. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி ஒர்க் அவுட் ஒண்டர்ஸ் ஃபவுண்டேஷனை உருவாக்கினேன், ஒரு மிகப்பெரிய உடற்பயிற்சி மையத்தை உருவாக்கினேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படியே ரியாலிட்டியாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி சிவகங்கையினுடைய ஆட்சியர் திருமதி மதிப்புக்குரிய லதா அம்மா முன்னிலையில் எட்டு உலக சாதனையில் ஒரே மேடையில் அதாவது சாதாரண சின்ன மாணவர்களை வச்சு பதினாறு வயசுக்கு குறைவான மாணவர்களை வச்சு எட்டு உலக சாதனைகளை வந்து முறையடித்தேன். உலக சாதனை புதுசாக பதிஞ்சிருக்கிறேன். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சுன்னு சொன்னால், எண்ணம் போல் வாழ்க்கை. ஒரு சாதனையை பண்ணுறதுக்கோ முன்னுதாரணமாக வாழ்கிறதுக்கோ வந்து உடல் பலம் தேவையில்லை, மனோபலம் தான் தேவை. பிரதான காரணம் வந்து இதெல்லாம் சாத்தியமான்ற விஷயத்துலேருந்து எதுவுமே நடக்காது. தேவை தேவையிலிருந்து தான் அத்தனை விதமான விஷயங்களும் ஆரம்பிக்கும். அப்போ நான் என்னுடைய தேவையை உணர்ந்தேன், எனக்கு இதெல்லாம் தேவை, நான் இப்படி வரணுன்ற விஷயத்தை நானே உருவாக்கிக்கிட்டேன். அதுதான் இங்கே என்னை கொண்டு வந்துச்சு. அதனால் மக்கள் எல்லாருமே வந்து அடுத்த ஒரு நம்மளை பூஸ்ட் பண்ணணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்க தேவையில்லை. என்னுடைய அடுத்த ஒரு கைதட்டினா தான் நான் இதெல்லாம் பண்ணுவேன்றதும் தேவையில்லை. என்னுடைய இயல்பே, என்னுடைய சுபாவமே வந்து நான் இப்படி தான் இருப்பேன். எந்த நேரமே மும்முரமாக வேலை செய்வேன். எனக்கு கொடுக்குற வேலையெல்லாம் நான் கரெக்டாக செய்வேன். அரசனுடைய அத்தனை விதமான கட்டுக்கோப்புகளுக்கும் நான் உடன்பட்டு வாழுவேன். ஒரு நல்ல குடிமகனாக வாழுவேன். இது இது எல்லாருக்குமே இருக்கணும். இருந்தவனு சொன்னால் இலக்கை நிர்ணயிச்சிக்க வேண்டியதுதான். நல்ல மனநிலையோட துணிச்சலோட அதை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டியதுதான். இலக்கை நாங்கள் சீர வெகு விரைவில் அடைஞ்சிருவோம். அடுத்த கனவு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.